தூத்துக்குடியில சுத்தமான காற்று இல்லை, எல்லா இயற்கையும் நாசகரமா இருக்குது. உலகளாவிய ஆய்வு என்ன தெரியுமா சொல்லுது? It is full of red industries. அபாயகரமான தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு மாவட்டம். எப்படி பேரை பார்த்தீங்களா? அபாயகரமான தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம்னு அரசாட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இந்த ஆய்வு அவங்களுக்கு போய் சேரலையா? மக்களை நேசித்து, மண்ணை நேசித்து, வளங்களை நேசித்து இவங்க வாழ்வுக்காக பாடுபட்ட எவ்வளவோ தலைவர்கள் நமக்கு முன் உதாரணமாக இல்லாம இல்லை. ஆனா இன்றைக்கு தரம் தாழ்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. இப்பந்தான் ஒரு எழுச்சி வரப்போகுது, ஒரு மீட்சி வரப்போகுது. அதை நீங்க பார்க்க போறீங்க. சேது சமுத்திர திட்டம், அது ஒரு குரூப்பு அதை மத ரீதியா அணுகுறாங்க. நான் அந்த பகுதிக்கு வரல, காரணம் நான் இதுக்கெல்லாம் அப்பால் பட்டவன். ஏன் நான் இந்த மக்களை நேசிக்கிறேன், இது ஏன் ஜனம், ஏன் மக்கள் நான் நேசிக்கிறேன், அவ்வளவுதான். ஆனா கடல் வளத்தை அழிச்சுதான் உன்னை செய்யணும் அப்படின்னா அது நிச்சயமாக ஏற்புடையது கிடையாது. அதை வரவிட மாட்டோம், அது வராது. எத்தனையோ சிறு குறு தொழில்களெல்லாம் இந்த மாவட்டத்தில் கொண்டு வர முடியும், காப்பாற்ற முடியும், அவைகளெல்லாம் வளம் பெற செய்ய முடியும், அவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் உதவி செய்ய முடியும். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன் கேளுங்க. தூத்துக்குடி மாவட்டம் 40% விவசாய நிலத்தை கொண்டது. மீதி 60% தான் மற்ற குடியிருப்பு மற்ற காரியங்கள் எல்லாம். 40% விவசாய நிலம். அப்போ பாதிக்கு கொஞ்சம் குறையத்தான், பாதிக்கு கொஞ்சம் குறைய விவசாய நிலம் மாவட்டம் முழுவதும். அப்போ 40% நிலத்துல விவசாய பயிர்கள் எல்லாம் இருந்திருந்தா இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும். அடுத்தது அந்த விவசாயம் பண்றாங்களே அந்த குடும்பங்களுடைய சூழ்நிலையை கற்பனை பண்ணி பாருங்க. ஆனால் அந்த 40% அந்த பெரிய பரப்பளவுல தண்ணி இல்லாததுனால, தண்ணியை கொண்டு வர மனசு இல்லாததுனால, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒன்றும் செய்ய திட்டம் இல்லாததுனால அந்த ஒட்டுமொத்தமான விவசாய நிலத்துல 23% தான் அங்க விவசாயம் நடக்குது. மீதி 77% விவசாய நிலத்துக்கு தண்ணி இல்லை. இந்த தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு ஒரு செழிப்பான வளமையான மாவட்டமா இருந்திருக்க வேண்டும் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் சாத்தியம் இல்லையா? It is well within the reach. நடந்திருக்க வேண்டியது ஏன் நடத்தல? இப்பவும் இந்த கட்சிகள் ஓட்டு கேட்டு, இந்த கட்சிகளுக்கு நீங்க ஓட்டு போட்டு அதோட போறவங்க தான். நீ எப்போ வருவாங்க? நீ காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏப்ரல் 18 நல்ல ஒரு முடிவு எடுத்து, தூத்துக்குடி மட்டும் கிடையாது, tamilnadu முழுதும் மாறப்போகுது, நாடு முழுதும் ஒரு புரட்சி வெடிக்க போகுது. அந்த புரட்சி என்னை பொறுத்த வரைக்கும் அது தேர்தல் புரட்சியா தான் இருக்க முடியும். அதுலதான் நீங்க விரும்புகிற, நாம விரும்புகிற நம்முடைய பிரதிநிதிகள் நமக்காக குரல் கொடுத்து நமக்கான திட்டங்களை தீட்டி நமக்கு எதிரானவங்களை சட்டங்களை பிடித்து நிறுத்த முடியும். குடும்ப அரசியலுக்கு, ஜாதி அரசியலுக்கு, மத அரசியலுக்கு அப்பால ஒரு பொதுவான சிந்தனையோடு நல்ல முடிவெடுங்க. அந்த நல்ல முடிவு தான் இந்த தூத்துக்குடியையும் தமிழ்நாட்டையும் நம்முடைய நாட்டையும் காப்பாற்ற முடியும். நல்வாழ்த்துக்கள்.